அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் tamilyoutube சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். சாணக்கியர் வாழ்ந்த காலப்பகுதியில் வாழ்க்கை வெற்றி பற்றிய மதிப்புமிக்க பல கொள்கைகளை உருவாக்கி இருக்கிறார். இவைகளையே அறிவுரைகளாக தொகுத்து இன்று மக்கள் சாணக்கிய நீதி என படித்து வருகின்றனர். சாணக்கிய நீதிப்படி குறிப்பிட்ட சில குணங்கள் கொண்ட பெண்களை எப்பொழுதும் நம்பக்கூடாது என சாணக்கியர் கூறுகிறார். அந்த வகையில் மோசமான பழக்கங்கள் கொண்ட பெண்களிடம் காணப்படும் குணங்கள் பற்றி இப்பதிவில் தெரிந்து கொள்வோம். வாருங்கள், பதிவிற்குள் செல்வோம். முதலாவதாக, ஏமாற்றும் குணம் கொண்ட பெண்களை ஒருபொழுதும் நம்ப வேண்டாம். இவர்கள் எப்பொழுதும் மற்ற ஆண்களால் ஈர்க்கப்படுவார்கள். அது போன்ற சமயங்களில் கணவரை எதிரியாக நினைப்பார்கள். இது போன்ற பெண்களுடன் வாழ்ந்தால் அது ஆபத்தை ஏற்படுத்தும். கெட்ட குணம் கொண்ட பெண்களை ஒருபொழுதும் நம்பக்கூடாது. ஒரு சில பெண்கள் பார்ப்பதற்கு அழகாக இருப்பார்கள், ஆனால் அவர்களிடம் நல்ல குணங்கள் இருக்காது. இப்படியான பெண்களை விரும்பும் போது அது உங்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தலாம். அழகை விட பெண்ணின் கலாச்சாரம் மற்றும் கல்வி அறிவுதான் வாழ்க்கைக்கு அவசியம். மூன்றாவதாக, ஒரு பெண்ணிடம் அளவுக்கு அதிகமாக பேராசை இருக்கும் பொழுது அவர்களால் மற்றவர்கள் கஷ்டத்தை அனுபவிப்பார்கள். சில சமயங்களில் இது முழு குடும்பத்தையே அழித்து விடலாம். இப்படியான பெண்களை ஒருபொழுதும் நம்பக்கூடாது. பேராசை இருக்கும் பெண்களை நீங்கள் நிறுத்தவும் முடியாது. நான்காவது, தற்பெருமை கொண்ட பெண்களை ஒருபொழுதும் நம்ப வேண்டாம். சரஸ்வதி தேவியும் லக்ஷ்மி தேவியும் திமிர் பிடித்த பெண்களிடம் இருக்க மாட்டார்கள். இதனால் அவர்கள் எதிர்மறையான சக்திகளால் ஆளப்படுவார்கள். ஒழுக்கமாக நடந்து கொள்ளும் பெண்களை திருமணம் செய்து கொள்ளுங்கள். அதுவே உங்களின் குடும்பத்தை தழைக்க வைக்கும். 5, உலகில் ஒரு ஆண் ஒரு பெண்ணை மட்டுமே கண்மூடித்தனமாக நம்புவார். அது யார் என்றால் அது அவர்களின் தாய். தாய்மையை மதிக்காத பெண்களை விரும்பாதீர்கள். பெண்கள் எப்பொழுதும் மற்றவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும். அப்போதுதான் அவர்கள் செல்லும் வீடு அமைதியாகவும் மகிழ்ச்சியானதாகவும் இருக்கும். 6, ஒரு குடும்பத்தின் அடித்தளமாக இருப்பது பெண்தான். அத்தகைய நிலைமையில் பெண்கள் எப்பொழுதும் அறிவுள்ளவர்களாக நடந்து கொள்ள வேண்டும். பெண்களுக்கு கல்வி அவசியம் என சாணக்கியர் கூறுகிறார். ஆண்களை விட பெண்களே அதிகம் படித்தவர்களாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த குடும்பம் ஒழுக்கமானதாக இருக்கும். இனியும் தொடரும் சாணக்கிய நீதி. நன்றி.
அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் உள்ளம் கனிந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்தும், இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மிக்க நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது Tamil YouTube channel.